அக்டோபர் மாதம் பதினொன்றாம் தேதி தாயாம் திரு அவை திருத்தந்தை புனித இருபத்தி மூன்றாம் அருளப்பரின் திருவிழாவை சிறப்பிக்கிறது. இவர் முதல் உலகப் போரில் பங்கேற்றவர். இரண்டாம் வத்திக்கான் சங்கம் கூட முயற்சிகளை செய்து அதை முன்னெடுத்தவர். இவருடைய முயற்சியால் எவ்வாறு நவீன உலகத்தில் திரு அவை தனது பணியை செய்ய வேண்டும் என்று அவர் முயற்சி செய்து இந்த இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திற்கு வித்திட்டவர். இவருடைய பரிந்துரை வழியாக நாம் அனைவரும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று ஜெபிப்போம். இந்த நவீன உலகத்தில் வாழ்கின்ற கிறிஸ்தவர்கள் இறைவனை ஏற்றுக்கொண்டு, இறைவனின் மதிப்பீடுகளை புரிந்து கொண்டு, இறைவனை அன்பு செய்கிற மக்களாக உலகத்தின் மாய கவர்ச்சிகளுக்கு அடிமையாக விடாமல் இறைவன் கொடுக்கின்ற வார்த்தைகளை ஏற்று நல் வாழ்க்கை வாழவும், உலகில் அமைதி, சமாதானம், மகிழ்ச்சி நிலவவும் இறைவனிடத்திலே ஜெபிப்போம். திருத்தந்தை புனித இருபத்தி மூன்றாம் அருளப்பரின் வழியாக நம் உலகில் உள்ள அனைத்து நாடுகளும் ஆசிர்வதிக்கப்பட வேண்டும் என்றும் உலகில் உள்ள அனைத்து மக்களும் ஆசிர்வதிக்கப்பட வேண்டும் என்று ஜெபிப்போம்.